வணக்கம். Velliangiri Andavar தரிசனம். வெள்ளியங்கிரி மலை அடிவாரத்திலும் அருள்பாலிக்கிறார். 7 மலைகளுக்கு மேல் 7வது மலையில் சுயம்பு மூர்த்தியாகவும் அருள்பாலிக்கிறார் Velliangiri Andavar. அந்த ஈஸ்வரனின் தரிசனம் என்பது நம்ம நினைச்ச உடனே அவருடைய தரிசனம் கிடைத்து விடாது. வருடத்திலேயே பார்த்தீங்கன்னா ஒரு 90 நாட்கள் தான் மலை ஏறுவதற்கான அனுமதி இருக்கும். மற்ற நாட்களெல்லாம் மலை அடிவாரத்தில் அருள்பாலிக்கக்கூடிய அந்த ஈஸ்வரனை தரிசனம் செய்து கொள்ளலாம். மலையேற்றம், மலையேறி தரிசனம் அப்படிங்கிறது சாதாரண விஷயம் அல்ல. நிறைய பேர் முதல் மலை ஏறினதுமே மூச்சு வாங்குது, நம்மளால் முடியாதுன்னு தோணுதுன்னு சொல்லி இறங்கியவர்களும் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான பக்தர்கள் அவன் அருளாலே அவன் தாள் பணிந்து அவனை வணங்குவோம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு மலைக்கும் சிறிதாக ஓய்வெடுத்து 7வது மலையில் சுயம்பு மூர்த்தியாக அருள்பாலிக்கக்கூடிய வெள்ளையங்கிரி ஆண்டவரை தரிசனம் செய்து அவருடைய அருளாலே அப்படி பொறுமையாக இறங்கி வந்துடுவாங்க. இதெல்லாமே அவன் அருள் தான், அவன் அருளின்றி ஒன்றுமில்லை. நான் பெரிய வீரன், நான் ஒரு நாளைக்கு 5 கிலோமீட்டர் ஓடுவேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த மலையேற்றம் அப்படிங்கிறது முற்றிலும் வித்தியாசமானது. சிவன் அருள் வேண்டும், இறைபக்தி வேண்டும், தன்னம்பிக்கை வேண்டும். இந்த மூன்றும் இருக்கும் பட்சத்தில் நிச்சயம் அந்த ஈஸ்வரனை நாமும் தரிசனம் செய்ய முடியும். இன்றளவும் 50 வயதிற்கு மேற்பட்டவர்கள், 60 வயது பெரியவர்கள் முதற்கொண்டு மலையேறி அந்த ஈஸ்வரனை தரிசனம் செய்யத்தான் செய்கிறாங்க. நம்ம தம்பிமார்கள்லாம் போயிட்டு வந்தாங்க, சிறப்பான முறையில் தரிசனம் அமைஞ்சுது அப்படின்னு சொன்னாங்க. கடந்த ஒரு சில வருடங்களாக தொடர்ச்சியாக மலையேறி அந்த ஈஸ்வரனை தரிசனம் செய்கிறாங்க. இந்த வருடம் தரிசனத்திற்கு போயிருந்தப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சில விஷயங்கள்லாம் கேள்விப்பட்டோம். நாங்கள் போயிருந்த அன்னைக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஒரு 28 வயசு பையன் ஒருத்தன் மூச்சு திணறல் காலமாக இறந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி கேள்விப்பட்டோம். ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு 2 பேர் இறந்துட்டாங்கன்னெலாம் கேள்விப்பட்டோம். இதே போல் நிகழ்வு கடந்த முந்தைய ஆண்டுகள்லையும் நடந்திருக்குது அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதனாலேயே பார்த்தீங்கன்னா காவல்துறை தரப்புலேருந்து பேனர்லாம் வச்சுருக்காங்க. உடல் ரீதியாக ஏதேனும் பிரச்சனை இருக்கக்கூடியவர்கள், ஹார்ட் பேஷண்ட்டு, இந்த மாதிரி ஆட்கள்லாம் மலையேற்றத்தை தவிர்க்கணும்னு சொல்லி பேனர் வச்சுருக்காங்க. அனௌன்ஸ்மெண்ட்டும் பண்ண தான் செய்கிறாங்க. இருந்தாலும் ஒரு சிலர் ஏறிடுவாங்களா, அல்லது இந்த மலையில் வேறு ஏதேனும் மர்மங்கள் உண்டா? வெள்ளியங்கிரி மலையில் 3வது மலையில் சித்தர்கள் வாழும் மலைன்னு சொல்லுவாங்க. சித்தர்களுடைய நடமாட்டம் இன்றளவும் உண்டுன்னுலாம் சொல்கிறாங்களே, அந்த சித்தர்கள் ஏதேனும் சித்து விளையாட்டுகள் செய்வாங்களா, அல்லது முந்தைய ஆண்டுகளில் இறந்தவர்களுடைய ஆத்மா அவங்க வந்து பேயாக சுற்றி திரிந்து ஏதேனும் சேட்டை பண்ணுவாங்களா? இதை பற்றி ஒரு வீடியோ போடுங்க அப்படின்னாங்க. இந்த செய்தி நானுமே டிவியில் பார்த்தேன். மனசுக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஈஸ்வரா, உன்னை தரிசனம் செய்யணும் தானப்பா வந்தாங்க, அவர்களுக்கு ஏன் இப்படி ஒரு துன்பம் ஆகிப்போச்சு அப்படின்னு சொல்லி மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஈஸ்வரன் உட்பட அத்தனை தெய்வங்களிடமுமே, ஈஸ்வரா யாருக்கும் இப்படி ஒரு நிலை ஏற்படக்கூடாதியா, அப்படி எதுவும்னா அவங்க மலையேற்றத்தை நீ எப்படியாவது தடுத்துரு, நீ அங்கே அழைக்காதப்பா அப்படின்லாம் மனசுக்குள்ள பல வேண்டுதல்கள். அந்த குடும்பத்தார்களுக்கு அந்த ஈஸ்வரனே ஆறுதலாகவும் துணையாகவும் இருக்கட்டும். இதை பற்றி சொல்லணும்னா என்ன சொல்கிறது, நிச்சயம் சித்தர்களுடைய சித்து விளையாட்டுக்கள் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்காது. ஏன்னா சித்தர்கள் அப்படிங்கிறவர்கள் அந்த ஈஸ்வரனை தரிசனம் செய்ய வரக்கூடிய பக்தர்களுக்கு நல்ல ஒரு வழிகாட்டிகளாகவும் பாதுகாவலர்களாகவும் தான் இருப்பார்களே தவிர சித்தர்களுடைய சித்து விளையாட்டுகள் சேட்டைகள் அப்படின்லாம் நிச்சயம் இருக்காது. மற்றபடி கடந்த ஆண்டுகளில் இறந்தவர்களுடைய சேட்டைகளாக இருக்குமான்னு கேட்டிங்கன்னா அதுவும் இருக்காது. Velliangiri மலை அப்படிங்கிறது தென் கைலாயம், அந்த ஈஸ்வரன் வீற்றிருக்கக்கூடிய மலை. அந்த மலையில் இறந்தவர்கள் நிச்சயம் ஆவியாகவோ பேயாகவோ இருக்க மாட்டாங்க. அந்த ஈஸ்வரன் அந்த ஆன்மாக்களுக்கு முக்தி கொடுத்து அந்த ஈஸ்வரனோடு ஐக்கியப்படுத்தி இருப்பார். அதனால நிச்சயம் இந்த மாதிரி எந்தவித மர்மங்களும் இருக்காது. நமக்கு உடல் ரீதியாக ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னு சொன்னால் மலையேற்றத்தை தவிர்ப்பது நல்லது. வெள்ளையங்கிரி ஆண்டவரை மலை அடிவாரத்திலும் தரிசனம் செய்யலாம். நம்மளுடைய உடலை பற்றி நமக்கு தான் தெரியும். நம்ம ஜிம்மு போகிற ஆளாக இருக்கலாம், உடம்பை கட்டுக்கோப்பாக வைத்திருப்பவர்களுக்கு கூட மலையேற்றம்னு வரும்போது அது ஒரு புதுவித அனுபவம். அதில் மூச்சு திணறல் ஏற்படும், உயரம் ஏற ஏற பார்த்தீங்கன்னா காற்றின் அளவு ரொம்பவே குறைவாக இருக்கும் அப்படிம்பாங்க. அதனால் மூச்சு திணறல் இந்த மாதிரிலாம் பிரச்சனை இல்லாதவர்களுக்கு கூட புதிதாக ஒரு திணறல் ஏற்படும் அப்படிம்பாங்க. நம்ம தம்பிமார்கள் அவர்களுடைய அனுபவத்தையும் பகிர்ந்துக்கிட்டாங்க.
என்னோடய அனுபவம் என்னென்னா, போன வருஷம் போனேன். போன வருஷம் போனது வந்து ஒரு ஆர்வத்தில் போனேன். அந்த ஆர்வத்தில் ஈஸியாக ஏறிட்டேன். அதாவது புதுசாக போகிறேன் அப்படிங்கும்போது ஈஸியாக ஏறிட்டேன். இந்த வருஷம் போகும்போது அசால்ட்டாக போனேன். அசால்ட்டுங்கிற காரணம் என்னென்னா, நம்ம போன வருஷம் ஏறிருக்கோம், அதே மலையை தான் ஏற போகிறோம் அப்படின்னு ஏறினேன். ஆனால் மலை வந்து அந்தந்த வருஷத்துக்கு மழை வெள்ளம் அந்த மாதிரி காற்றுலாம் அடித்து பாதைகள் ஒவ்வொரு மாதிரி வித்தியாசமாக ஆயிடுது. அது ஒன்று. இன்னொன்று குளிர். அதனால தான் சில பேர் இறந்தாங்க அப்படின்னு நானே நியூஸ் படித்தேன். கொஞ்சம் உடம்புக்கு கண்டிஷன் இல்லாதவங்க குளிர் தாங்க முடியாது, அதனால் மூச்சடைச்சி செத்து போனாங்க அப்படின்ட்டு ஒரு இதில் நான் பார்த்தேன். அதனாலயா இருக்கலாம். என்னோட அனுபவம் வந்து, நான் ஏறும்போது 2.75 மணி நேரத்தில் ஏறிட்டேன். இறங்கும்போது 3.5 மணி நேரம் ஆச்சு. ஆனால் சிலருக்கு ஏறும்போது 6 மணி நேரம், இறங்கும்போது 8 மணி நேரம் கூட ஆகுது.
நம்ம போகும்போது சொன்னாங்க 3 பேர் செத்து போயிட்டாங்கிற மாதிரி சொன்னாங்க. எல்லாம் 22 24 வயசு பையனும் தான். அதனால் வீசிங் இந்த ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கிறவங்களாம் போவாங்கன்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிகிட்டே இருந்தாங்க. மேலே போய் பீடி அடிக்காங்க, சிகரெட் அடிக்காங்கன்னு தான் சொல்லுதாங்க. நான் நம்ம ஆளுக்கு கேட்க முடியல, நைட்டு செக்கப்பு கிடையாதா, மேலே போய் உட்காந்து பீடி அடிச்சுட்டு சிகரெட் அடிச்சுட்டு கிடக்காங்க. ஆனால் கூட்டம் நல்ல கூட்டம், குறையில்லாமல் போயிட்டுருக்கு. மொதல் 3 மலை கொஞ்சம் படிக்கட்டுன்னு கொஞ்சம் கஷ்டமாக இருந்துச்சு, ஏற செங்குத்தாக போகும். அதுக்கப்புறம் ஃபுல்லாக தரை தான். போயிட்டு வந்தாச்சு நல்லபடியாக.
எங்கேயும் காண முடியாத இடமா இருக்கும். எல்லா ஒவ்வொரு ஒவ்வொரு மலையும் ஒவ்வொரு வித்தியாசங்களையும் அற்புதங்களையும் காட்டின மாதிரி இருக்கும். நல்லாயிருக்கும். உயிரிழந்தது என்னமோ உண்மை தான். ஏன்னா மொதயே அதை அந்த மலை வந்து 6550 அடி மேலே இருக்குது. ஏன்னா அது வந்து ஆகாயத்தில் இருக்கிற மாதிரி இருக்குது. அப்படிங்கும்போது அந்த மூச்சு திணறல், அப்புறம் இந்த நுரையீரல் ஏதாவது பிரச்சனை இருக்கிறவங்களாம் அந்த மலைக்கு ஏறினாங்கன்னா கொஞ்சம் மூச்சு விட முடியாமல் கஷ்டப்பட்டு அப்படியே அப்படியே இறந்து போயிருக்காங்க. அப்படி தான் இறந்து போனதாக நான் கேள்விப்பட்டது மலை ஏறும்போதுல.
நம்ம தம்பிமார்கள் சொன்ன கருத்துக்களை கேட்டிருப்பீங்க. நம்ம இளைஞர்கள் பாதி பேர் பக்தி அப்படிங்கிறதே கிடையாது. அது ஏதோ ஒரு சுற்றுலாத்தலம் போல சுற்றி பார்க்கறதுக்கு 1000 இடங்கள் இருக்குது. வெள்ளியங்கிரி மலை அப்படிங்கிறது ஆன்மீக பயணம். நமக்குள் பக்தி இருக்கிறது, அந்த ஈஸ்வரனை தரிசிக்க வேண்டும் என்ற ஏக்கம் இருக்கிறது, உடல் வலிமை மனதைரியம் இருக்கிறது அப்படின்னு சொன்னால் தாராளமாக மலை ஏறலாம். மற்றபடி என்ன சொல்கிறது, ஒரு பொழுதுபோக்குக்காக சுற்றுலாத்தலம் போல மலை ஏறி அங்கே போய் உட்காந்துக்கிட்டு பீடி சீரட்டை அடிச்சுக்கிட்டு அங்கே சுனையில் குளிச்சுட்டு அந்த ஈரத்துணிகளெல்லாம் அங்கேயே கலத்தி போட்டுட்டு போகிறது, இந்த மாதிரி விரும்பத்தகாத செயல்களை எல்லாம் செய்கிறதற்கான இடமல்ல வெள்ளியங்கிரி மலை. மற்றபடி அனைத்தும் இறைவன் நிச்சயித்தது தான். பிறப்பு இறப்புன்னு எல்லாம் அவன் நிச்சயித்தபடியே. இந்த நேரம் இது நடக்கணும் அப்படின்னு இருக்கும் பொழுது அது நடந்தே தீரும். அதனால் இறைவனை தரிசிக்க வரும்பொழுது இப்படியா அப்படின்னு நினைக்க வேண்டாம். அந்த நபர்கள் இறைவனோடு சென்று விட்டார்கள், இறைவனோடு இருக்கிறார்கள். அவர்களுக்கு இந்த பூமியிலிருந்து இறைவன் விடுதலை கொடுத்திருக்கிறார், அவ்வளோதான். இதை பற்றி வேற எப்படி சொல்றதுன்னு தெரியல. மற்றபடி எந்த மர்மங்களும் எந்த மாயங்களும் கிடையாது. நமக்கான நேரம் வரும்பொழுது நாம் சென்றுதான் ஆக வேண்டும். இன்னொருத்தருக்கான நேரம் வரும்போது அவரும் சென்றுதான் ஆக வேண்டும். இந்த உலகத்தில் யாருமே நிரந்தரமாக இந்த பூமியில் இருந்துட முடியாது. இறைவன் ஒருவனே நிரந்தரம். அந்த இறைவனை நம்பி பிடிப்போம். அந்த இறைவன் நம் அனைவருக்கும் துணை இருப்பார். ஒரு சிலர் நினைக்கலாம், இறைவனை நம்பி தானப்பா சாமி கும்பிட வந்தான், அந்த இறைவன் கைவிட்டுட்டாரே அப்படின்னு சொல்லி. அதற்கு அர்த்தம் அப்படி அல்ல. இந்த நபர் இந்த நாள் இந்த நேரம் இறப்பது அப்படிங்கிறதும் சரி, பிறப்பது அப்படிங்கிறதும் சரி, அனைத்தும் இறைவன் நிச்சயத்தப்படியே. அதனால அவருக்கான அந்த பேருந்து நிறுத்தம் வந்துடுச்சுன்னா அவர் இறங்கி தான் ஆகணும். எனக்கான நிறுத்தம் வந்துடுச்சு அப்படின்னு சொன்னால் நான் அந்த ஊரில் இறங்கி தான் ஆகணும். இல்லை இல்லை நான் என் ஊரில் இறங்க மாட்டேன், வேறு ஊரில் போய் இறங்குவேன்னு சொல்லி யாராவது இறங்குவோமா? நமக்கான பேருந்து நிறுத்தம் வந்தால் நம்ம அங்கே இறங்கி தானே ஆகணும். அதுபோல தான் நமக்கான நேரம் வரும்பொழுது நம்ம போய் சேர்ந்து தான் ஆகணும். தூய்மையான பக்தி செலுத்தக்கூடியவர்களுக்கு இது நிச்சயம் புரியும்னு நினைக்கிறேன். மற்றபடி இறைவன் மீது தூய்மையான உண்மையான பக்தி செலுத்துவோம். அனைவருக்கும் அந்த ஈஸ்வரன் துணை இருப்பார். நன்றி, வணக்கம். இனிய தமிழோடு உங்கள் சிவா.